உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி thula rasi அன்பர்களுக்கு மூன்று கிரக சேர்க்கை, சூரியன், புதன், சுக்கிரனால் ஏற்படக்கூடிய யோகங்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதேமாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். thula rasi யில் வரக்கூடிய நட்சத்திரங்கள்: சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சுவாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் கொண்டவர்கள் இந்த thula rasi அன்பர்கள். இந்த thula rasi அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி மூன்று கிரக சேர்க்கை, அதாவது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு இடம் பாக்யஸ்தானம் சொல்கிறோம். அந்த பாக்யஸ்தானத்தில் சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் சேர்க்கை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை பற்றி அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த கிரக சேர்க்கை பதினஞ்சு நாட்கள், அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் பண்ணலாம்? thula rasi என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்தில் பார்த்திங்கன்னா நிறைய thula rasi என்பவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. வேலை இழப்பு, வேலையில் தொல்லை, வேலையில் அவமானம், அதுவும் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு வேலையில் தொந்தரவுகளை நிறைய சந்திச்சிருப்பீங்க. அதனால் வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை. சில பேர்லாம் பார்த்திங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்துமே வந்து பயங்கர ப்ரெஷரில் வேலையை இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய பெண்களுக்கு நடந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய thula rasi அன்பர்களுக்கு இந்த பதினஞ்சு நாளில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசியாதிபதியே ஒன்பதாம் இடத்துல புதனுடன் ஆட்சி பெற்ற புதனுடன் சூரிய பகவானுடன் சேர்க்கை பெறக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக thula rasi அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் நல்ல மாற்றங்கள் வரும். வேலையில் உங்களுக்கு தொந்தரவு இருக்குது, வேலையில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த பதினஞ்சு நாளில் நிறைய மாற்றங்கள் பண்ணிக்கலாம். ஒரு டிபார்ட்மெண்ட் மாறுறது, வேறு ஏதாவது ஆஃபீஸ் மாறுறது, டிரான்ஸ்ஃபர் போகிறது, அதெல்லாமே செய்யலாம் thula rasi அன்பர்கள். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய thula rasi அன்பர்களுக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய அனைத்து விதமான பாக்கியங்கள் ஏற்படும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய மூன்று கிரகம் அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஏன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் அதிபதி சூரிய பகவான், அவர் ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்தில் இருக்கார். அதனால் பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம் வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த பதினஞ்சு நாட்கள். நீங்கள் வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பதினஞ்சு நாளில் பார்க்கலாம். ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறேன், இந்த பதினஞ்சு நாளில் பார்க்கலாம். இல்லை சார், நாங்கள் ஏற்கனவே லோன்லாம் ரிஜெக்ட் ஆகிடுச்சு, எனக்கு அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும். இந்த பதினஞ்சு நாள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லோன் கிடைக்கும், பிரச்சனைகள் வராது, கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான ஆதாயம் உண்டு. அப்பா கிட்ட நீங்கள் போய் ஏதாவது பணம் கேட்குறது, அப்பா கிட்ட பூர்வீக சொத்து கேட்குறது. அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பூர்வீக சொத்துல வீடு கட்டுறது, அது சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமான காலகட்டமாக இருக்குது. அது என்ன பிரச்சனையாக இருக்கும், நிறைய துளாராசி என்பதற்கு கடந்த ஒன்றரை வருஷத்தில் பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அதனால் நிறைய பேருக்கு வந்து அண்ணங்கிட்ட தம் சண்டை போட வேண்டியது, தம்பிக்கிட்ட சண்டை போட வேண்டிய சூழ்நிலைகள்லாம் நிறைய இருந்திருக்கும். எல்லாமே நேரம் தான். யாராவது யார் உங்கள் அண்ணன் கெட்டவரா, தம்பி நல்லவரா கெட்டவரான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி எந்த விஷயமும் இருக்காது. அந்த நேரம் தான் உங்களை ஒரு பாதகத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் கடந்த காலகட்டத்தில். ஆனால் இப்போ அந்த நிலமெல்லாம் மாறிடுச்சு. இப்போ போனீங்கன்னா ரொம்ப அழகாக உங்களுக்கான சொத்து கிடைக்கும், உங்களுக்கான பணம் கிடைக்கும், உங்களுக்கான பங்கு கிடைக்கும், ரொம்ப முக்கியம். உங்களுக்கான அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதே போல் வேலை முடித்து அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா தொழில் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் தொழில் முயற்சிக்கு இறங்கலாம். இப்போ நான் வேலையே பார்த்துட்டு இருக்கேன் ரொம்ப வருஷமாக, இந்த காலகட்டத்தில் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் இதை பிஸ்னஸாக பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஏற்கனவே வேலை பண்ணலை அப்படி நினச்சா அதை செய்யலாம். அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி உங்கள் சுய ஜாதகத்தை மட்டும் பார்த்துட்டு செய்கிறது சிறப்பு. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுறீங்க அவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் நிறைய அனுகூலமான சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் பண வாய்ப்புகள் நிறைய வரும். ஒரு லோன் கேட்குறீங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட லோன் கேட்குறீங்க, தெரிஞ்சவங்ககிட்ட லோன் கேட்குறீங்க, பேங்க் லோன் போகிறீங்க, ஓடி போகிறீங்க, அந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப அனுகூலமாக இருக்கும். நல்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பணம் வந்து ப்ராப்பர் வேல யூஸ் ஆகும். அதான் ரொம்ப முக்கியம். இந்த பாக்கியஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஒரு சரியான வழியில் அதை முதலீடு செய்ய முடியும். கடந்த காலகட்டத்தில் லோன் கிடச்சிருக்கும், ஆனால் அந்த லோனை பயன்படுத்த முடியாது, சரியாக பயன்படுத்த முடியாது. எந்த தேவைக்காக வாங்குனீங்களோ அந்த தேவைக்கு பயன்படுத்த முடியாமல் போயிருக்கும். நீங்கள் லோனை வாங்கி கடைசியில் பார்த்தீங்கன்னா கடனே கட்டிருப்பீங்க, பிஸ்னஸில் போட முடியாத சூழ்நிலை வந்துடும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி வராது. எதுக்கு தேவையோ அதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குது. நிறைய தொழில் பண்ணுறவங்களுக்கு பண வரவுகள் உண்டு. அதே மாதிரி பிஸ்னஸில் நிறைய ஓப்பனிங்ஸு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் நிறைய வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கொட்டேஷன்லாம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அவங்களாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கும், லாபமும் நிறைய கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கொட்டேஷன் கொடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா லாபம் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கொட்டேஷன் ஆர்டராக கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு லாபமும் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப அனுகூலமான சூழ்நிலையாக இருக்குது. அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர், ஒரு ப்ரொமோஷன்லாம் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பதினஞ்சு நாளில் நீங்கள் அப்ளை பண்ணாவே போதும், அது வருங்காலத்தில் உங்களுக்கு அரசாங்க வேலையாக மாறும். இல்லை எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம். அதே போல் நிறைய துளாராசி என்பவர்கள் பார்த்திங்க அப்படின்னா மிதுனத்தில் புதன் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய பேர் பேங்கிங் சம்மந்தப்பட்ட துறைகள்லாம் இப்போ யோசித்து வச்சுருப்பீங்க. ஏற்கனவே வந்து நம்ம பேங்கிங்கில் பேங்க் எக்ஸாமையும் எழுதக்கூடாதுன்னு யோசனைகள்லாம் வந்துருக்கும். அந்த யோசனைகள்லாம் இந்த பதினஞ்சு நாளில் செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த பதினஞ்சு நாளில் பார்த்திங்கன்னா thula rasi என்பவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்குது. நீங்கள் கடந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு டிலே ஆகிருக்கும், அவங்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெறக்கூடிய காலம். நிறைய பேருக்கு விவாகரத்து ஸ்டேஜில் நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய பேர் கணவன் மனைவி கூட பிரிவினை, சண்டை சச்சரவு, அதுவும் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா என் கணவர் வந்து என்கிட்ட பேச மாட்டார், என்னை பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்காரு, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான முயற்சிகளையும் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டு அதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேர்ந்து வாழ்கிறதுக்கான நேரமாக இந்த thula rasi என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதேமாதிரி பிரிவினை ஆகி ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவங்க வேறு திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டால் இந்த பதினஞ்சு நாளில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இந்த பதினஞ்சு நாள்லேயே கல்யாணம் ஆகுமானா ஆகாது. ஆனால் அதுக்கான பரிவர்த்தனைகள் செய்யலாம். ஜாதக பரிவர்த்தனை கொடுக்கலாம், தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லலாம். இந்த பதினஞ்சு நாள் அதுக்கான மெனக்கெடுங்க அதிகமாக. கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வாய்ப்புகள், ரெண்டாம் திருமணம் கண்டிப்பாக நடந்தே தீரக்கூடிய காலகட்டமாக வருங்காலம் இருக்க போகுது. அதே போல் thula rasi என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட அனுகூலமான விஷயம். ஏன்னா ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியம். நீங்கள் எதை செஞ்சாலும் இந்த பதினஞ்சு நாளில் பெரிய லெவலில் மாற்றங்கள் வரப்போகுது, அது எந்த டவுட்டுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய thula rasi என்பவர்கள் இந்த பதினஞ்சு நாளில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய முயற்சிகள் பண்ணலாம். வெளிநாடு போகிறதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். இல்லை வெளிநாட்டில் ஏதாவது நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் பண்ணலாம். இல்லை வெளிநாட்டிலேருந்து இங்கே இறக்குமதி பண்ணி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதையும் செய்யக்கூடிய தருணமாக இருக்குது. இல்லை நீங்கள் வெளிநாட்டிலையும் இருக்கீங்க, எனக்கு இந்த வாய்ப்பெல்லாம் போயிடுச்சு சார், நான் வந்து விசா முடிய போகுது, எனக்கு பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு வாழ்க்கையில் நான் வந்து தோற்று போயிட்டேன்னு பயமாக இருக்குது, நான் குடும்பத்தோடு வந்து செட்டில் ஆனேன்னு சொன்னவங்களாம் நிறைய thula rasi என்பவர்கள் இருக்கீங்க. அவங்களெல்லாம் ஒன்றும் பயப்படவே பயப்படாதீங்க. இந்த பதினஞ்சு நாளில் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தி வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிடைக்கும், வேலை கிடைக்கும். இல்லை நீங்கள் ஏதாவது வெளியூருக்கு எங்கேயாவது அங்கே இருந்துக்கிட்டே வெளிநாடு ஏதாவது வேறு ஏதாவது பிளான் பண்ணிங்கனாலும் இந்த பதினஞ்சு நாளில் அதுக்கான முயற்சிகள் கவனம் செலுத்தி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக thula rasi என்பவர்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் நிறைய மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் இந்த thula rasi என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இடம் விற்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். பார்த்திங்கன்னா நிறைய thula rasi ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த thula rasi அப்படின்னாவே எதிர்காலத்தை அறிந்து செயல்படக்கூடியவர்கள் thula rasi என்பவர்கள். பின்னாடி என்ன வரும்னு நினச்சிட்டு முதல்ல என்ன பண்ணியிருப்பீங்க, ஒரு இடத்த வாங்கலாம் அப்படின்னு வாங்கியிருப்பீங்க. ஆனால் அந்த இடம் வாங்கி வச்சுட்டு கரெக்டான நேரத்தில் வாங்கியிருக்கீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் விற்கக்கூடிய நேரம் உங்களுக்கு சரியில்லாதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதை விற்க முடியாத சூழ்நிலைகள். சில பேர்லாம் இடம் வாங்கணும்னு நினச்சி அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட தெரியாமல் வாங்கியிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த பதினஞ்சு நாளில் அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். நிறைய thula rasi ரியல் எஸ்டேட்டில் இருக்கீங்க, அவங்களாம் ரியல் எஸ்டேட் துறையில் நிறைய லாக் ஆகி ப்ராஜெக்ட்லாம் லாக் ஆகி பணம் வராமல் அந்த இடத்தையும் விற்க முடியாமல் அதுலேருந்து வெளிலேயும் வர முடியாமல் மாட்டிகிட்டு இருக்க thula rasi என்பவர்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் நீங்கள் அதிகமாக முயற்சி பண்ணுங்கள். இந்த பதினஞ்சு நாள் கொஞ்சம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மூன்று கிரகங்களும் ஏழாம் பார்வையாக மூணாம் வீட்டை பார்க்கும். அந்த மூணாம் இடம் சொல்லக்கூடிய வந்து தகவல் தொடர்புன்னு சொல்லுவோம். அப்போ நிறைய உங்களுடைய பிஸ்னஸ் சம்மந்தமான தகவல்களை மற்றவங்களுக்கு பரப்புனீங்க, மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துனீங்க அப்படின்னா அது அட்வர்டைஸ்மெண்ட்டு தான். அது அடுத்தது அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி. நான் வந்து வெறும் ரியல் எஸ்டேட் மட்டும் சொன்னேன், மற்றபடி எந்த துறையில் இருக்கவங்களும் எல்லாருக்குமே வந்து ஒரு பொருளை வாங்கி விற்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க எல்லாமே இந்த பதினஞ்சு நாளில் கொஞ்சம் அட்வர்டைஸ்மெண்ட் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுங்கள், செலவு பண்ணுங்கள், அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. கண்டிப்பாக வருங்காலத்தில் அந்த உங்களுடைய ப்ராடக்ட் விற்கும், நல்ல சேல்ஸ் வரும், மார்க்கெட்டில் நிறைய பேர் தெரிய வரும். அப்போ உங்களுடைய க்ரோத் வந்து நிறைய இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பாக இந்த பதினஞ்சு நாள் இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு தம்பி வழியில் நிறைய லாபங்கள் உண்டு. சகோதர வழி, தங்கச்சி, சகோதர சகோதரிகள் வழியில் நிறைய லாபங்கள் உண்டு. அவங்ககிட்ட சண்டை போட்டு ஏதாவது சொத்து சம்மந்தமான பிரச்சனை இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது பணம் கொடுத்துருக்கலாம், அவங்க தான் பணம் கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அந்த பேசி தீர்க்கக்கூடிய நேரம், அவங்களால அனுகூலமான சூழ்நிலை. நீங்கள் தான் சில நேரத்தில் பேசாமல் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கவங்களும் கொஞ்சம் மனசை மாற்றிட்டு பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மூலியமாகவும் அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்கும். அதுமாதிரி அப்பாவுடைய அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்பா பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் கேட்க மாட்டீங்க அப்பா கிட்ட போய், நம்ம போய் அப்பாக்கிட்ட எப்படி கேட்குறது, அப்பா கிட்ட சண்டை போட்டோமேன்ற சூழ்நிலைகள் இருக்கும். அதை மறந்துடுங்க. அப்பா தானே, அப்பா கிட்ட போய் கேட்காம யார் யார்கிட்ட கேட்க போகிறீங்க? அதனால் இந்த காலகட்டத்தில் அப்பாவுடைய துணையை நாடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்பாவால் நிறைய விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு அப்பாவுடைய பிஸ்னஸே இப்போ உங்களுக்கு கைமாறதுக்கான நேரமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். நம்ம சொன்னது எல்லாமே கோச்சார பலன்கள். thula rasi என்பவர்களுக்கு கோச்சார பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தை எதை செய்யுது முன்னாடி உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாமே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த பதினஞ்சு நாளில். ஆனால் நீண்ட காலமாக ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வேலையிலேருந்து பிஸ்னஸ் போகணும்னு நினைக்கிறீங்க, பிஸ்னஸில் இந்த ப்ராடக்ட் செய்யலாமா, இல்லை வேலையில் இருக்கீங்க வெளிநாடு போகலாமான்லாம் நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் பர்ஃபெக்டாக தெரிஞ்சுக்கலாம். ஜாதகம் பார்க்கணும் போட்டிங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னு நினச்சா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும், ஆயிரரூபா சார்ஜ் பண்ணுறோம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்த்.